ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்தில் குருவின் பார்வை லாபம் பெருகும். நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம், லாபமேன்மை கூடுதலாக இருக்கும். கடந்த காலகட்டங்களை காட்டிலும் கடந்த சில வருடங்களாக உங்கள் பார்த்திடாத லாபங்களை கட்டாயமாக பெறுவாங்க. அடுத்து ஒரு வருட காலகட்டம், அது முற்பகுதியில் அந்த லாபம் என்பது அவர்களுக்கு கிட்டலாம், அல்லது மையப்பகுதி அல்லது இறுதி காலகட்டத்திலும் கூட அந்த லாபம் என்பது அவர்கள் பெருகுவதை உணர முடியும். அதாவது கடந்த காலகட்டத்தை காட்டிலும் அதனுடைய லாபமேன்மையை காட்டிலும் இது உயர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்க்குறாரு, அதுவும் வந்து ஒரு விதத்தில் புதனுடைய வீடான கன்னி ராசி ஆல்வேஸ் அங்கே வந்து கேது இருக்கிறதுனால இயல்பாக லாபம்ன்ற விஷயத்தில் உங்களுக்கு அதீத நிபந்தனை இருக்கும், பெரிய அளவுக்கு திருப்தி இருக்காது. கண்டிப்பாக அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா கேது அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் அது வந்து பெரிய அளவுக்கு உங்கள் உழைப்புக்கான உயர்வாக அது இருக்கவே இருக்காது. கட்டாயமாக அதான் உண்மை. அதை வந்து உற்சகம் மறுக்கவே முடியாது. ஏன்னா திருப்தி தராது. கேது இருக்கிற இடம் இயல்பாக திருப்தியே கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கேதுவை குரு பார்க்கறதுனால அப்படியே வந்து பலன் ரிவேஸ் ஆகும், அப்படியே மாறும். உங்களுடைய மனதிற்கு அது திருப்தியான ஒரு நிலையை கொடுக்கணும்னா எந்த அளவுக்கு லாபமேன்மை இருந்தால் உங்களுக்கு அது ஒரு திருப்தியை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் உணரலாம். புரியுதுங்களா? அப்போ லாபமேன்மை கட்டாயமாக இருக்கும். அது முற்பகுதி, மையப்பகுதி அல்லது கடைசி காலம்னு அந்த ஒரு வருட காலகட்டத்தில் மூன்று பிரிவுகளாக எந்த பிரிவில் வேண்டாலும் இந்த விருச்சக ராசிக்கு லாபத்தை அது பெருகச் செய்யும். அதன் மூலம் அவர்களுக்கு ஒரு நிறைவு கட்டாயமாக வந்து உண்டு. ஏன்னா இப்போ குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது உங்களுக்கு லாபஸ்தானம்னும் போது அப்போ அந்த லாபத்தை அதிகரிப்பார். மூத்த சகோதரம் தொடர்பு, மூத்த சகோதரர்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். அதாவது உயர்ந்த தொடர்புகள் நல்லாயிருக்கும். இரண்டாவது திருமணம் வாய்ப்பு நிச்சயமாக நல்லது ஒரு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடம்ன்றது வந்து முக்கியத்துவத்தின் முதன்மையானது. அதாவது முதன்மைகளை குறிக்கக்கூடிய விஷயம்தான் ஒரு இடத்துல 11 அப்படின்றது. அப்போ அந்த முதன்மையில் நீங்கள் அடி எடுத்து வைப்பது, அந்த வளர்ச்சிக்கான பாதையில் செல்லக்கூடிய அந்த ஒரு நிலை அப்படின்றது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதரத்தை குறிக்கிறதுனால அது உங்களுடைய அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கையின் வாழ்வியல் மாற்றம் இருக்கும். அவங்களால உங்களுக்கு நன்மை, நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரியான பலன்களை பெற முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி இரண்டாவது வாழ்க்கை துணை, ஆல்வேஸ் கல்யாணம் ஆகிடுச்சு, பிரிஞ்சிருந்தாங்க, இல்லை பிரிஞ்சிருந்தவங்களே ஒன்று சேர்றதுக்கான அந்த சமயமாகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த 11ஆம் இடத்துல குரு பார்க்கறதுனால லாபம் கட்டாயமாக பெருகும், யோகம் கண்டிப்பாக உண்டு. நிச்சயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து நிச்சயமாக இதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முன்னாடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.